அடுத்து வாடி வா, அடி அப்படி வா, அப்படி படபடன்னு வா, அப்படி அடி வா, வா அப்படி அடி வா அப்படியா. அட்ரா அட்ரா அட்ரா. தெம்பு இல்லை உடம்புல.
உடுக்கு உடுக்கு.
யார் ஆனா பெண்ணா?
பெண் சர்மிளா.
பேரு சரிமிளா.
சரமிளா.
உனக்கு இந்த பிள்ளைக்கு என்ன எப்படிம்மா உனக்கு பழக்கம், எப்படி சொந்தம், எப்படி பக்கத்து வீடு?
பக்கத்து வீடு.
நீ எப்படி செத்த?
மணனை ஊற்றி.
மண்ணு ஊத்தி செத்த. யாயா
எரிக்கிற அவ்வளோதான்.
பாட்டி வந்துருச்சு. பாட்டி வந்துருச்சு.
எதுக்கு பாட்டி வந்துச்சு?
காசு கேட்டேன்.
காசு கேட்ட,
பாட்டி வந்துருச்சு.
காசு கேட்ட பாட்டி வந்துருச்சா?
வந்துருச்சு.
ஓ, பாட்டி வஞ்சிருச்சான், திட்டிருச்சுன்னு சொல்றியா? அதுக்கு திட்ட நீ மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சு செத்துருவியா? ஏன் அப்படி செய்யலாமா? உன்னை எவ்வளோ ஆசையாக வளர்த்தாங்க, நீ செத்து போயிட்டப்ப எவ்வளோ வேதனைப்படுற. சரி, செத்த வரைக்கும் சரி, இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
ஆ சம்மந்தம். ஆ சொல்லு.
சரிமிடா
என் வீட்டுக்கிட்ட இருக்கு.
வீட்டுக்கிட்ட இருக்கியா? சரி, நீ தொட்டு எவ்வளோ நாள் ஆச்சு?
மட்டும் 3 மாதம் ஆச்சு.
3 மாசமா. இது என்ன தொந்தரவு பண்ண?
உடம்பு எரியுது, தாங்க முடியல.
எரிவது வேற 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 என்ன பண்ண?
குறுக்கு வலி, தூக்கம் நைட்டெல்லாம் தூங்க விட மாட்டேன்.
வேற வேற இதெல்லாம் உண்மையா? வேற
பகல்ல அமுக்குவேன்.
பகல்ல அமுக்குவேன், நைட்ல தூங்க விட மாட்டேன். ரைட், ரொம்ப சந்தோஷம். அப்படி தாங்கணும். வேற அவ்வளோதானா?
நல்ல வேலை செய்கிறாரு.
சரி, என்ன வேணும் இந்த புல்லட் போறதுக்கு உனக்கு?
அந்த பூ மட்டும் போதும்.
பூ மட்டும் போதும். எத்தனை மூலம் அப்படி சொல்லு. ஏ சிங்கமா, அதிகமான தேவதை செலவழிக்க மாட்டேன்.
ஆமாம், ஒரு
இந்தாத்தா பிடித்தா போட. இது எப்படி பூ வைக்கணும் பார்ப்போம். எல்லாம் பக்கத்துல அந்த கேஸாக தான் இருக்கு. இதுவும் சுத்துறதுங்க. இப்படி கழுத்தை போட்டாலும் சரி, எப்படி வச்சாலும் சரி. கொண்டு நிறையா மல்லிகைப்பூ.
அதான் கரெக்டாக வச்சுட்டாங்க.
ஏடா பொம்பளை பிள்ளை பூ வச்சா அப்படி பார்த்துட்டு இருக்க நீ? அப்படி சந்தோஷமா சந்தோஷமா பூ எடுத்து போடு, போம்பு எடுத்துக்க. சத்தியம் மட்டும் ஓடுவோம் எல்லைக்கு ஓடி. அப்படி முக்காடு சத்தியமா, சமயத்தை ஆத்தமன சத்தியமா, பாடி இறப்பமன சத்தியமா, இங்க கூப்பிட்ட ஏறும் சத்தியமா, இந்த புல்லட்டு போயிட திரும்ப வர மாட்டேன், முக்காடு சத்தியமா போயிடுறேன்.
காலை சமயபுரம் பாண்டிகா சத்தியம்.
எந்திர எடுத்தாலும் வா. எனக்கு தூக்கம் வருதா உனக்கு? வா அப்படி இப்ப குதிக்க வராத. அடி அப்படி, அடி அப்படி, நல்லா ஆகாரமா வா. ஆய் என்னடா அது நாக்கு தேச்ச பாப்பா. ஏய் தேய் தேய், என்னடா பண்ணாவன்? இங்க வாடகா அண்டா பெரிய வரும்போது வா அப்படி, வாடா அப்படி. உங்க ரெண்டு பேருக்கும் இப்ப போட்டிடா. அப்ப வாடா அப்படி.
உட்காந்துட்டாரு.
என்ன கேள்றா? ஒதுக்குடா அங்கிட்டு, ஒதுக்குடா.
ஒதுக்கணுமா?
பத்தியா உன்னை பிடிக்கலாம்டா. இங்க வாடா. ஒதுக்குடா. நின்றா. என்ன கேள்றா? என்ன கேள்ற? என்ன கேள்ற? என்ன ஏன் ஒதுங்க சொல்லி கேள்றா? ஏன் ஒதுங்க சொல்லி கேளு? ஏன் ஒதுங்க சொல்லி கேள்றா? இப்படி கீழே வைடா. பால் கோவை விட மாட்டேங்கிறேன். அங்கிட்டு போய் திங்கிறான்னு போடியா? டேய்
என்னன்னு கேட்குறது?
என்னன்னு சொல்லியா கிடப்பாங்க. ஏன் உதவி சொல்லாமண்ணே?
ஐயா கீழே இறங்கி நில்லுங்க.
அது குண்டா இருக்கு, வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க. ஏன் உதவி சொன்ன?
படையல் கேட்டல்ல,
படையல் வேணுமா?
படையல் படையல்.
சரி வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. யாருன்னு சொல்லி தர்ற? யாருன்னு சொல்லு.
நீ அங்கே வந்திருக்கேன்.
முனியாண்டிடா. முன்ன தாண்டா எதுக்குடா வர்றேன்? சரி படையல் வேணுமா?
வேணும்.
என்ன வேணுப்பா?
அவ கறி கேட்டல்ல, எங்க
அப்பா ஆக்கிட்டு வா, சேவை கட்டி தரேன். இப்படி வா, ஓரமா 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 சொல்லி கேட்கறோம்ல. யாருன்னு சும்மா ஒதுக்கு ஒதுக்குன்னா என்ன பண்ற? இப்படி உட்காரு, இப்படி உட்காரு. அம்மா ஒரு பச்சை பண்ணி தான் நாங்களாம் விரதத்தில் இருக்கிறோம். நீ கரிசோறு சாப்பிடுங்க. ஐயா முனியாண்டி இந்த கொண்டா, இந்தாங்க இந்தாங்க கறி எங்கப்பா?
கொண்டா
பிரிச்சு ஊத்து
ஊத்து
ஊத்து ஊத்து, கீழே ஊத்தாம ஊத்து. அத்தியாடா சொடக்கு போட்டு ஊத்துடா.
ஊத்து.
என்ன ஒரு ஆட்டு கறி அப்படி வந்திருக்கு? டப்போட வச்சு எடுத்துக்கிட்ட வை ஓரமா. அப்பாடி அட்ரா முனியாண்டி, ஓடி ஓடிக்க, நீ ஓரமா ஓடிக்க. டேய் அண்ணாட்ட கொஞ்சம் வாங்கி சாப்பிட, கறி நிறைய வாங்கி சாப்பிடலாம்.
எனக்கு வேணாம் கறியெல்லாம் நான் கறியெல்லாம் செய்ய மாட்டேன்.
வாடாங்க. என்னடா அப்படி சொல்ற?
ம்.
அண்ணாட்ட கேட்டு வாங்கி. ஏய் அங்க என்ன போடுற?
ஏ அங்கே அள்ளி போட.
அந்த சட்டை கூடாது, அந்த சட்டை கூட இங்க சரியா? தூக்கி எவ்வளவு இருக்கிற பாக்கெட்ல கொண்டோம். எல்லாம் சைவ பூஜை சரியா? சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு.
பிள்ளிச்சோரா இவங்க எங்க? பிள்ளிச்சோரா இவங்க பிள்ளிச்சோறு எறிவா எங்க ஊர்ல, எங்க நாட்டுல அது மாதிரி பிள்ளிச்சோறு எறிவா. சேவக்கறி அப்படியே நல்ல பெரிய கறியா, நல்ல பெரிய சேவலா இருந்திருக்கும்ல இருக்கு. 2 கிலோ 2 கிலோ சேவல். சாப்பிடு, கீழே கொட்டாம சாப்பிடு. 3 டைம் பாத்திரம் கை கழுவு. முடியாது எந்திரி. தள்ளி விடுங்க.
கூட்டி விடு யாருன்னு.
ஐயா முனியா வேற என்ன வேணும்? கொண்டைய போட்டு டக்குனு வாடா. விளக்குமாறு போட்டு சீக்கிரம் வா. டேய் விளக்குமாறு போட்டு டக்குனு வா. ஐயா வேற என்ன வேணும்? முனியாண்டி சொல்லு. பொறுமையா இரு, சொல்லுவோம்ல, என்ன அவசரப்படுற? என்ன வேணும்னு கேட்டேன்.
எல்லையில படைக்கணும்,
பாப்பா என்ன விவரம் கேட்டுக்க, என்ன படைக்கணும் கேட்டுக்கவா.
ஆ விவரத்தை கேட்டுக்க.
சாதம் இருக்கணும்,
சாவை ஆ
சாவா இருக்கணும்.
பொங்க வைக்கணும்.
பொங்க வைக்கணும்.
அப்புறம்
வேற என்ன செய்யணும்?
படையல் இருந்தால் படைக்கணும்.
சரி,
போற்று வேணும்.
கோட்ரு. சரி
சாம்பிராணி பத்தி சூளம் எல்லாம் வேணும்.
சரி, எல்லா முறையும் என்ன செய்யணுமோ செஞ்சுக்கங்க. என்னைக்கு செய்யணும்?
இன்னும் 21 நாள் கழிச்சு கண்டிப்பாக செய்யணும்.
21 கழிச்சு, இன்னிலேருந்து 21 நாள் கழிச்சு. ஆ செய்ய சொல்லிடுறேன்.
செய்யணும். செய்யலைன்னா
ஆ
மறுபடியும் வரணும்.
சரி, இந்த பிள்ளைக்கு அப்புறம் பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்க?
யாரும் இல்லை.
யாரும் இருக்கக்கூடாது. இங்க சத்தியம் பண்ணிட்டு போற.
சத்தியமாக
வேற என்ன வேணும் உனக்கு?
வேற அவ்வளோதான்.
இப்ப சந்தோஷம் தானே? சத்தியம் பண்ணிட்டு பின்தொடர்ந்து எல்லாத்தையும் கூட்டி போயிடணும்.
கூட்டு போயிடணும்.
அப்படியே அம்மா பாரு, இங்க பாரு, அக்கா பாரு, அக்கா என்ன சொல்லுது? உன்னை பார்த்துட்டு சொல்லு, என்ன சொல்லுது? அங்க பாரு, என்ன சொல்லுது அக்கா?
கூட்டு போக சொல்லுது நீ.
கூட்டி போயிரு, திரும்ப அந்த பிள்ளை மேல வரக்கூடாது. வந்தா நடக்கும் தெரியும்ல?
அதை செய்யறத செய்யணும்.
ஆ அது செஞ்சிருவாங்க. சத்தியமா செய்யறேன், செய்யறேன்னு சொல்லுங்க.
சத்தியமாக சத்தியமாக செய்கிறேன்.
ஆ சத்தியம் பண்ணிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப சத்தியம் பண்ணிட்டு உன் எல்லைக்கு போயிரு. வயசு கொடுத்த முக்கால் சத்தியமா, சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா, பாடி கர்ப்பமிழ சத்தியமா, இங்க கூப்பிட தெய்வமிழ சத்தியமா, இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், என் பூஜை நான் வாங்கிக்கிறேன், எல்லாத்தையும் கூட்டி போயிடுறேன், வரமாட்டேன், முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
முக்காலி சத்தியமா சமயபுரத்து ஆத்தா பாண்டி கருப்பு மேலே தெய்வம் போயிடுறேன். வாங்கிக்கிறேன். வரமாட்டேன். முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
வந்து பக்கத்தில் எனக்கு தீர்த்த அடிமை கீழே விடு. எந்திரே, அத்தனை பேரும் கூட்டி ஓடி போயிடுவான் எல்லைக்கு. தீர்த்தடிக்கும் உடம்புல வேற, அதுக்கப்புறம் எல்லா சக்தியும் ஓடி போய் எதிர்க்கக்கூடாது. ஹே கிளம்பு, ஹே கிளம்பு, ஹே கிளம்பு.
கீழே விழுந்தா பிடிக்குங்க. பிடிங்க ஐயா. விழுந்தா.
கை கால ஊர் வந்து போ.
ஆமாம், கேட்காம.
என்ன எழுதிடும்? பேர் என்னம்மா? எந்த ஊரு? உடம்பு நல்லா இருக்கா? போய் இங்கே குறவி.